வணக்கம் சுதன், தற்பொழுது தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. அனைவருக்கும் குற்றவாளி என்ற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் தண்டனை விவரங்கள் வாசிக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு இருக்கக்கூடிய களத்தை தளவை நீங்கள் தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாலியல் வழக்கு நாட்டையே அதிர வைத்தது. இளம் பெண்கள் மற்றும் திருமணமான பெண்கள் என்று பலரையும் ஆசை வார்த்தை கூறி அவர்களுடன் நெருங்கி பழகி பிறகு வீடியோ எடுத்து மிரட்டி அவர்களை அடித்து துன்புறுத்தி கூட்டு பாலியலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிலும் குறிப்பாக அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்க அண்ணா என்று ஒரு பெண் கதறக்கூடிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி ஒரு பெரும் அதிர்ச்சியையே ஏற்படுத்தியது. இந்த வீடியோ காட்சியை காணும் மக்களின் கொலை நடுங்க வைக்கக்கூடிய அந்த காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து இந்த அக்கிரம கும்பலில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து கண்டன கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழகம் முழுவதும் இந்த சம்பவம் தொடர்பாக எதிர்ப்பலைகள் எழுந்ததோடு கண்டன ஆர்ப்பாட்டங்களும் வலிமையாக நீடித்தது. இதைத் தொடர்ந்து இந்த கும்பல் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக திருநாவுக்கரசு, சபரிராஜன், சதீஷ், வசந்தராஜன், மணிவண்ணன், அருளானந்தம், ஹேரன்பால், பாபு, அருண்குமார் என ஒன்பது பேரை கைது செய்தனர். இதில் அருளானந்தம், ஹேரன்பால், பாபு ஆகியோர் அதிமுக பிரமுகர் என்பதால் அப்போது ஆட்சியில் அதிமுக இருந்ததால் இதில் வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்படுவதாகவே புகார்கள் எழுந்தது. இதைத் தொடர்ந்து இந்த பொள்ளாச்சி சின்னப்பம்பட்டியில் பாலியலுக்காக பயன்படுத்தப்பட்ட திருநாவுக்கரசின் பண்ணை வீடும் முழுவதுமாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு இந்த வழக்கு விசாரணை என்பது தீவிரப்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த சம்பவத்தில் பெண் பாதிக்கப்பட்ட பெண்கள் குறித்த விவரங்கள் ஏதும் வெளிவரக்கூடாது என்பதற்காக வழக்கு விசாரணை முழுவதுமாக ரகசியமாகவே மேற்கொள்ளப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேரும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு இது தொடர்பான அனைத்து விசாரணைகளும் வீடியோ கான்பரன்சிங் மூலமாகவே நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்று வந்தது. இதற்கிடையே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், இனி இது போன்ற எந்த ஒரு சம்பவமும் தமிழகத்தில் ஏற்படக்கூடாது, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என மாநிலம் முழுவதும் போராட்டங்களும் வெடித்தன. இதையடுத்து இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு முதலில் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு அதன் பிறகு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இதில் சிபிஐ தரப்பில் சுமார் மூன்று குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டன. இது தொடர்பான விசாரணை கோவை மகளிர் நீதிமன்றத்திலும் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்கள், பாதிக்கப்பட்ட பெண்களினுடைய நேரடி வாக்குமூலம் என்கிற அடிப்படையில் இந்த விசாரணையானது நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் இந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு வழங்கப்படும் என கோவை மகளிர் நீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அந்த அறிவிப்பின்படி இன்று அதிகாலையில் சுமார் ஐந்து முப்பது மணியளவில் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஒன்பது நபர்களும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோவை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். தொடர்ந்து கோவை நீதிமன்றத்திலும் இன்று தீர்ப்பு வெளியாக இருந்த நிலையில் காலை முதலே ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த கொடூர சம்பவத்தின் தீர்ப்பு கடுமையாக இருக்க வேண்டும், குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை இருக்க வேண்டும் என பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு என்பது இருந்து வருகிறது. இதற்கிடையே இன்று காலை இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி முதற்கட்டமாக இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டிருந்த ஒன்பது நபர்களும் குற்றவாளி என அவர் தீர்ப்பளித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்ட நபர்கள் அனைவருக்கும் தண்டனை பன்னெண்டு மணிக்கு அறிவிக்கப்படும் எனவும் அவர் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது நீதிபதி தனக்கு அறையில் வந்திருக்கிறார். தொடர்ந்து அவர் தீர்ப்பை வாசிக்கக்கூடிய நிகழ்வும் தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அந்த தீர்ப்பு குறித்தான விவரங்கள் தற்போது வெளியா வெளிவர இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இந்த கோவை நீதிமன்ற வளாகம் முழுவதுமே ஒரு பரபரப்பான சூழல் நிறைந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை தொடர்ந்தும் கூட தமிழகத்தில் ஆங்காங்கே தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் வன்கொடுமைகளும் இருந்த வண்ணம் தான் இருக்கிறது. எனவே தற்போது இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒன்பது பேருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், அது உச்சபட்ச தண்டனையாக இருக்க வேண்டும் என பெண்கள் அமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளும் எழுந்த வண்ணம் இருக்கிறது. தற்போது இவர்களுக்கு தரக்கூடிய தீர்ப்பின் காரணமாக எதிர்வரும் காலங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட அனைவரும் பயப்பட வேண்டும். பெண்கள் இங்கு சுயமரியாதையோடு அவர்கள் வாழ்வதற்கான தண்டனையாக இது அவர் ஏதுவான ஒரு அமைப்பை வசதியை வந்துட்டு இந்த நீதிமன்ற தீர்ப்பு ஏற்படுத்தணும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்பது தற்போது எழுந்திருக்கிறது. ராஜர்.
கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கினை பொறுத்தவரை நந்தினி தேவி அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்ட பிறகாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அப்பொழுதே பல பரபரப்பான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து சென்னை பதிவாளர் இதற்கு ஒரு சரியான ஒரு முடிவினை அளித்தார். அது குறித்தான விவரங்களை நீங்கள் பதிவிடலாம்.
நிச்சயமாக இந்த வழக்கை பொறுத்தவரை பாலியல் வன்கொடுமை வழக்கை ஆரம்ப கட்டத்திலிருந்து தொடர்ந்து விசாரணை விசாரித்து வந்தவர் தான் நீதிபதி நந்தினி தேவி. இந்த வழக்கின் விசாரணை முடிவடைந்து அனைத்து தரப்பு வாதங்களுமே நிறைவடைந்து வருகிற மே பதிமூன்றாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதி கடந்த மார்ச் மே இருபத்தி எட்டாம் தேதி ஒரு தீர்ப்பை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதன்படிதான் அன்றைய தினம் உத்தரவு பிறப்பித்த அன்றைய தினமே மாலையே அவருக்கு பணியிட மாற்றமானது செய்யப்பட்டு ஒரு உத்தரவும் வந்திருந்தது. அவர் மட்டுமல்லாது நூத்தி பதினேழு நீதிபதிகள் பணியிட மாற்றம் செய்யப்படுவதாக அவர் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. இதன் மூலம் இந்த வழக்கில் தீர்ப்பை யார் வெளியிடுவார் என்ற ஒரு கேள்வியும் இருந்தது. ஏனென்றால் இந்த வழக்கை பொறுத்தவரை முழுமையாக விசாரித்தது நீதிபதி நந்தினி தேவி, அவர்தான் தீர்ப்பை வழங்க முடியும். ஏனென்றால் மற்றொரு அவர் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்ட பிறகாக வேறொரு நீதிபதி வரும் பட்சத்தில் அவர் மீண்டும் இந்த வழக்கை ஆரம்ப கட்டத்திலிருந்து விசாரித்துதான் இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்க முடியும். இந்த ஒரு சூழலில் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை யார் வெளியிடுவார் என்ற ஒரு கேள்வியானது முன்வைக்கப்பட்டது. இதற்கு விளக்கம் அளித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பதிவாளர் அல்லி, இந்த வழக்கு இந்த விஷயத்தை பொறுத்தவரை அவருக்கு பணியிட மாற்ற அறிவிப்பானது வெளியிடப்பட்டதே தவிர இன்னும் அதற்கான நடைமுறைகள் அதிக அளவில் உள்ளதால் காலதாமதம் ஆகும் என்று குறிப்பிடப்பட்டார். எனவே திட்டமிட்டபடி இந்த வழக்கில் தீர்ப்பை ஒத்திவைத்த நீதிபதி நந்தினி தேவியே தான் இந்த வழக்கில் தீர்ப்பை வாசிப்பார் என்று அன்றைய தினமே உயர்நீதிமன்ற பதிவாளர் தரப்பில் ஒரு விளக்கமும் அளிக்கப்பட்டது. அதன்படி தற்போது நீதிபதி பதிவாளர் கூறியது போலவே இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நந்தினி தேவியே இந்த வழக்கில் இன்றைய தினம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி நந்தினி தேவி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ராம்குமார்,
கிருஷ்ணமூர்த்தி, இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்பது நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலின் போ சட்டப்பேரவையின் போது கூட எதிரொலித்தை நாம் பார்க்க முடிந்தது. அண்ணா பல்கலை வழக்கு தொடர்பாக பேசும்பொழுது சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நான் கூட இந்த வழக்கு தொடர்பாக குறிப்பிட்டு நூறு யார் என கேள்விகள் கேட்க முடியும் என்று கூறியிருந்தது. அரசியல் வட்டாரத்திலும் ஒரு பெரிய பேசுபொருளாகவே பார்க்கப்பட்டது. இந்த தீர்ப்புக்கு பிறகாக அரசியல் நோக்கர்கள் இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறாங்க?
நிச்சயமாக ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த வழக்கு விசாரணையின் ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் அரசியல் பின்புலம் ஏதோ சம்பந்தம் இருக்க வாய்ப்புள்ளதாகவே கருதப்பட்டு பல்வேறு விமர்சனங்களானது எழப்பட்டது. இருப்பினும் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நந்தினி தேவி போக்சோ வழக்கை பொறுத்தவரை இந்த வழக்கின் போது சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டப்பட்டவர்களும் குற்றச்சாட்டப்பட்ட தரப்பு வழக்கறிஞர் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மட்டுமே நீதிமன்றத்து வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். எனவே இதில் அரசியல் உள்நோக்கத்தில் தலையிட முடியாது என்றும் தெளிவுபட கூறப்பட்டிருந்தது. அதன்படியே இந்த ஒன்பது குற்றவாளிகளுமே தனித்தனியாக ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு அறை வரவழைக்கப்பட்டு அந்த தனிப்பட்ட அறையில் அந்த விசாரணையானது நடைபெற்றது. இதே போல் சாட்சி விசாரணைக்காக சம்பந்தப்பட்ட மாணவி பெண்களுமே அங்க அழைத்து வரப்பட்டு அவர்களிடமும் சாட்சி விசாரணையானது நடைபெற்றது. இவ்வாறாகவே இந்த வழக்கின் முழு விசாரணையும் நடைபெற்று முடிந்து இவ்வழக்கில் இன்றைய தினம் நீதிபதி தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கும் போது கூட சம்பந்தப்பட்ட குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் மற்றும் மனுதாரர் தரப்பு எதிர் மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்கள் மட்டுமே நீதிபதி அறைக்குள் இருந்தார்கள். இருந்தபடி மற்றவர்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நீதிபதி அறையானது மூடப்பட்ட பிறகு தீர்ப்பு வாசிக்கப்படும். தீர்ப்பு வாசித்த பிறகு நீதிபதி என்ன தீர்ப்பு வாசித்தார் என்பதை அரசு தரப்பு வழக்கறிஞர் வெளியே வந்து கூறினால் மட்டுமே இந்த தகவலானது வெளியே வரும். அதன்படியே தற்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் வெளியே வந்து செய்தியாளர்கள் சந்தித்தார். அதன்படி இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு என்ன தண்டனை என்பதையும் அவரே தெரிவித்திருந்தார். அதன்படி அவர் கூறியது போல ஒன்பது குற்றச்சாட்டப்பட்ட ஒன்பது பேருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்படுவதாக நீதிபதி தெரிவித்ததாகவே அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மேலும் உத்தரவில் என்னவென்று கூறியிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக உத்தரவு நகலானது இணையத்தில் வெளியாகும். அதில் என்ன சில கருத்துக்கள் கூறியிருப்பார்கள் என்பது பின்னரே தெரிவிக்கப்படும். மேலும் இந்த இழப்பு இந்த சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி அந்த உத்தரவில் தெரிவித்திருப்பதாக அரசு தரப்பு வழக்கறிஞர் செய்திகள் சந்தித்த போது தெரிவித்தார். ராம்குமார்,
கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கை பொறுத்தவரை பாபு, அருண்குமார், அதே போன்று அருளானந்தம் ஆகியோருக்கு ஒரு ஆயுள் தண்டனையானது விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்டனை விவரங்களை பொறுத்தவரை அவர்கள் இவ்வளவு காலம் காவலில் இருந்ததும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுமா அல்லது இன்றைய தீர்ப்பிலிருந்து இது நடைமுறைக்கு வருமா?
நிச்சயமாக இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இந்த பாபு என்ற பைக் பாபு அருளானந்தம் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையானது ஏற்கனவே அவர்கள் தண்டனை விதித்திருந்தாலும் கூட இன்றைய தினம் தீர்ப்பின்படியே அவர்களுக்கு இந்த தண்டனையானது தொடரும். ஏனென்றால் வழக்கின் விசாரணையின் போது குற்றம் சாட்டப்படுபவர்கள் சிறையில் இருப்பது வழக்கமானது ஒன்றுதான். வழக்கின் விசாரணையின் போது நேரில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். பின்னர் இந்த வழக்கு விசாரணை முடிவடைந்து முழுவதுமாக தீர்ப்பு வழங்கும் வரை அவர்களுக்கு அந்த தண்டனை காலமாக கருதப்பட மாட்டாது. தண்டனை காலமானது கருதப்படும் எப்போது என்றால் ஒவ்வொரு விசாரணையும் முடிந்து இந்த வழக்கில் இறுதிக்கட்ட தீர்ப்பு வரும்பொழுது என்ன தீர்ப்பு நீதிபதி அளிக்கிறாரோ அதன்படியே அந்த அன்றைய நாளிலிருந்து தான் அவர்களுக்கு அந்த தீர்ப்பு நகலானது பெறப்பட்டு தண்டனையானது தொடரும். தண்டனை ஆரம்பிக்கலாம் என்றே சொல்லலாம். அதன்படி இவர்களுக்கு விதிக்கப்பட்ட இந்த ஓராண்டு ஆயுள் தண்டனை என்பதும் அந்த நடைமுறைதான். மற்றவர்களுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை என்பதும் இன்றைய நாள் கணக்கில் இருந்துதான் ஆரம்பிக்கும். ராம்குமார்.
மணிகண்டன், தற்பொழுது ஒன்பது குற்றவாளிகளுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்கள் எப்போது சேலம் மத்திய சிறைக்கு அனுப்பப்படுகின்றனர்? மேலும் அவர்கள் அங்குதான் இருக்கப் போகிறார்கள் அல்லது வேறு சிறைக்கு மாற்றப் போகிறார்களா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாட்டையே அதிர வைத்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டு ஒன்பது பேருக்கும் தண்டனை விவரங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தீர்ப்பில் நீதிபதி நந்தினி தேவி ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பளித்திருக்கிறார். கோவை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்த காரணத்தால் இன்று காலையில் குற்றவாளிகள் ஒன்பது பேரும் நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்த உடனேயே அங்கு போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். குற்றவாளிகளின் உறவினர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு புறம், பாதிப்ப பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் என ஏராளமானவர்கள் அங்கு வந்து குவிந்திருந்ததால் ஒரு பரபரப்பான இடமாகவே காணப்பட்டது. இந்த வழக்கில் தீர்ப்பை அறிவித்த நீதிபதி நந்தினி தேவி முதல் குற்றவாளி சபரிராஜனுக்கு நாலு ஆயுள் தண்டனையும், திருநாவுக்கரசுக்கு நாலு ஐந்தாவது நாலு ஆயுள் தண்டனை திருநாவுக்கரசுக்கும் சபரிராஜனுக்கும், ஐந்தாவது குற்றவாளி மணிநலனுக்கு ஐந்து ஆயுள் தண்டனையும், மூன்றாவது குற்றவாளி சதீஷுக்கு மூணு ஆயுள் தண்டனையும், எட்டு மற்றும் ஒன்பதாவது குற்றவாளிகளுக்கு தலா ஒரு ஆயுள் தண்டனையும் பிறப்பித்து நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பளித்திருக்கிறார். கிட்டத்தட்ட இவர்கள் திருநாவுக்கரசும் ஐந்தாவது குற்ற திருநாவுக்கரசும் சபரிவாசனும் கிட்டத்தட்ட சாகும் வரை ஆயுள் தண்டனை அனுபவிக்க இருக்கிறார்கள். தமிழ்நாட்டையே ஒழிக்க இந்த வழக்கில் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தீர்ப்பு வெளியிடப்பட்டிருப்பது மகளிர் மத்தியில் மிக மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மகளிருக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தமிழகத்தில் பல்வேறு மகளிர் அமைப்பினர் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். சில இடங்களில் பட்டாசு வெடித்தும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் பொள்ளாச்சி மற்றும் கோவையில் ஏராளமானவர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த குற்றவாளிகளின் கடும் செயலானது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். பொள்ளாச்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இளம்பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து அவர்கள் எடுத்த வீடியோக்களானது பல்வேறு தரப்பினருக்கும் பரவி பெரிய பெரிய பெருமளவு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் அடித்தது, மீண்டும் மீண்டும் மிரட்டி வன்கொடுமை செய்தது என்பதன் காரணத்தினால் இந்த வழக்கு மிகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காகவும் மகளிருக்கு மிகப்பெரிய சதி செயல் தீட்டப்பட்டது போன்ற பெரிய அதிர்ச்சியையும் மக்கள் மத்தியில் உருவாக்கி இருந்தது முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. பதிமூணு பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் இளம் பெண்கள் அடையாளம் கண்டு உளவியல் ரீதியாக அந்த பெண்களுக்கு ஆலோசனை வழங்கி பின்னரே அவர்கள் சாட்சியம் அளிக்க ஒப்புக்கொண்டார்கள். தற்போதைய சமூகத்தில் பார்த்தோமானால் பெண்கள் நேரடியாக வந்து தாங்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டதை வெளியே சொல்ல முடியாத நிலையும் இருக்கிறது. அவர்களுடைய அவர்களுடைய மான அவமான நிலைகள், சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான பிரச்சனைகள் போன்றவை காரணமாக அவர்களால் இயலாத நிலை இருந்தது. ஆனாலும் இந்த கவுன்சிலிங்கிற்கு பிறகு சுதந்திரமாகவும் தைரியமாகவும் கடைசி வரை வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். கோவை கோர்ட்டில் மூடப்பட்ட உள்ளரங்கில் இந்த விசாரணையானது நடைபெற்று இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது பேருமே குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டு சாகும் வரை ஆயுள் தண்டனை அறிவிக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் உடனடியாக சேலம் சிறைக்கு அழைத்து செல்லப்பட செல்லப்பட இருக்கிறார்கள். அங்கு அவர்கள் குற்றவாளிகள் மிகுந்த சோகத்தில் காணப்படுகிறார்கள். இது தவிர அங்கு குற்றவாளிகளின் உறவினர்கள், பெற்றோர்கள் அழுது ஆர்ப்பாட்டம் செய்வதுமாக அந்த அவர்கள் தரப்பானது ஒரு வித சோகத்திலேயே இருந்தாலும் மற்ற எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது தவிர அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்புகளும் சட்ட வல்லுநர்களும் இது தொடர்பாக மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
மணிகண்டன், இவர்களை சேலம் மத்திய சிறைக்கு அழைத்துச் செல்லப்படும் போது கூடுதல் பாதுகாப்பு தேவை. அந்த வகையில் காவல்துறை சார்பாக என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தரப்பில் ஒரு புறம் இருந்தாலும் குற்றவாளிகளை சேலம் மத்திய சிறைக்கு அழைத்து செல்லக்கூடியது போலீசாருக்கு மிகவும் சவாலான விஷயமாகவே இருக்கிறது. ஏற்கனவே காலை இந்த அதிகாலையிலேயே நீதிமன்றத்திற்கு குற்றவாளிகளை போலீசார் கொண்டு வந்தார்கள். அதாவது சற்று தாமதமாக கோர்ட் நேரமாகிய ஒன்பது மணிக்கெல்லாம் கொண்டு வந்தால் அங்கு கூட்டம் கூடிவிடும், அது பல பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதன் காரணமாக அதிகாலை அதிகாலையிலேயே கொண்டு வந்து அங்கு வைத்திருக்கிறார்கள். தற்போது தீர்ப்பும் வழங்கப்பட்ட பிறகு அவர்களை பாதுகாப்பாக அழைத்து செல்ல வேண்டும். ஏற்கனவே ஒரு புறம் அவர்களுக்கு ஆத எதிரான குரல்கள் அங்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய காரணத்தின் காரணமாக அவர்கள் அவர்களது பாதுகாப்பாக கொண்டு போய் ஜெயிலில் அடைக்க வேண்டிய பிரச்சனையும் போலீசாருக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு தயாராக இருக்கிறார்கள். யாரும் அந்த குற்றவாளிகளை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு செய்ய முடியாத அளவுக்கு அங்கு பாதுகாப்பு அரண் அமைத்திருக்கிறார்கள். தேவையில்லாத நபர்கள் நீதிமன்றத்திற்கு வரும்போது சோதனை செய்து அனுமதிக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் அழைத்து செல்லப்படக்கூடிய வாகனங்களில் கான் கான்வாய் மூலம் அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். ராம்குமார்.